உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். மரியாதைக்குரிய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாகவும் அதன் தலைவர், பொறுப்ப பொருளாளர் மற்றும் செயலாளர் மற்றும் உபத்தலைவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று எனது பெயர் வந்து கவிவேந்தர் கவியரசன். எனது சொந்த ஊர் வந்து கப்பியாமொழியூர். நான் இருப்பது வந்து விழுப்புரம் மாவட்டம். இப்போது என்னுடைய என்னுடைய கைபேசி எண் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது சுழியம் ஐந்து பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. இப்பொழுது நான் பேச போகிறது என்னன்னா ராகுவை பற்றி பேச போகிறேன். அதாவது ராகுவை பற்றி யார் பலன் எடுக்கிறீங்க, யார் சொல்கிறீங்கன்னா நான் ஆய்வு பண்ண வரல. எனக்கு தெரிந்ததை ராகு என்னென்ன செய்யும், ராகு என்ன எப்பேற்பட்டவர், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதே போல் நீங்கள் ரைட் சைடில் தான் பார்க்குறீங்க ராகுவை. ராகு ரெண்டில் இருக்காரு, இல்லைன்னா ராகு வந்து பன்னெண்டுல இருக்காரு. எப்பவுமே ராகு பன்னெண்டுல இருந்தா நல்லதுங்க. எப்படிங்க நல்லது? லக்னத்துக்கு ரெண்டுல அப்படியே ரிவர்ஸ் ஆகணும். அதாவது கிளாக் வாய்ஸ்ல வரீங்க, அப்போ வந்து ரெண்டுல ராகு இருந்தா அதை வேற விஷயமா சொல்றீங்க. அதே பன்னெண்டுல ராகு இருந்தா ரிவேர்ஸ்ல ரெண்டு அது. அப்ப என்ன பண்ணணும்னா பன்னெண்டுல இருக்கிற ராகு உங்களை என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, பன்னெண்டுல இருக்கிற ராகு தான், அதாவது ரிவேர்ஸ்ல லக்னத்துக்கு ரெண்டுல ராகு இருக்காரு. அந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து சொந்த பந்தங்களை அதிகமா உருவாக்கி தரக்கூடியவர். அதே மாதிரி உங்களுக்கு பாட்டன் வகரா பார்த்தீங்கன்னா அதிகமா இருப்பாங்க. அதாவது சின்ன பாட்டன், நடுப்பாட்டன், பெரிய பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன், இப்படிலாம் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. ராகு ரெண்டுல இருந்தாலே உங்களுக்கு வந்து குடும்பத்துல பெரிய குடும்பம், பெரிய பரம்பரை, இதையெல்லாம் கொடுப்பாங்க. அதே போல ஒரு ஜாதகத்தை வைத்து, அதாவது முப்பத்தி ரெண்டு தலைமுறை இல்லை, நம்ம நாற்பத்தி ஒன்பது தலைமுறைக்கும் ஜாதகம்லாம் ஒரே ஒரு ஜாதகம், ஒரே ஒரு கட்டத்தை போட்டு நீங்க அதுக்காக தனித்தனியா சொல்லணும் கிடையாது. ஆனா நம்ம சொல்றத வந்து கேட்கறவங்களுக்கு புரியாது. அப்படியே சொன்னாலும் இதெல்லாம் இப்படி இருக்குமான்னு நம்மளே வந்து அவங்க யோசிப்பாங்க, நம்ம சொல்றது அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா ஏழு ஏழு ஜென்மம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏழு ஏழு ஜென்மம்னா நாற்பத்தி ஒன்பது தலைமுறை, நாற்பத்தி ஒன்பது பிறவி அது. அப்ப அது மாதிரி சொல்லலாம். இந்த ராகு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுல இருக்கிற ராகு வந்து நமக்கு அவ்வளோ சிறப்பை தருங்க. அங்க பன்னெண்டுல இருக்கிற ராகு தான் பார்த்தீங்கன்னா பாருங்க, உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு அனுப்பி என்ன பண்ணுவாரு, உன் இடத்துல சொந்த இடத்துல வந்து சுயமா வீடு கட்ட வைப்பாரு. அப்ப என்னன்னா கடன்லாம் வந்து தெரியுமே, ஆமா கடன் வாங்குவீங்க தான், அந்த கடனை வந்து வெளிநாட்டுல இருந்து அடைக்கிறீங்க.
அதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தம்லாம் சூழ இருக்குமா இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த பந்தம்லாம் செலவு பண்ணீங்களா? சொந்த பந்தம் செலவு பண்ணுவீங்க, அப்பதான். இல்லைன்னா செலவு பண்ண மாட்டீங்க. மீதி இடத்துல ராகு இருந்ததுன்னா நீங்க வந்து செலவு பண்ண மாட்டீங்க. அதே நீங்க பன்னெண்டுல ராகு இருக்கிறவங்கள பாருங்க, சொந்த பந்தத்தை அனுசரிப்பாங்க, சொந்த பந்தத்துல செலவு இருக்கும். இதுதான் அவருடைய தர வழியும் வழியும். அதுல சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஆஹ் பகைக்கிறவங்களும் உண்டு, நம்மளை அனுசரிச்சு போறவங்களும் உண்டு. ஆனா இப்ப ராகுடைய வேலை பன்னிரெண்டுல இருந்தா அப்படியே சிறப்பு, அப்படியே எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டுல. அடுத்தது ராகு மூணுல இருக்காருன்னு வச்சுங்களேன், அதாவது பதினொன்னுல ராகு, அதாவது லக்னத்துக்கு ரைட்ல ப பதினொன்னு அப்படியே எடுத்தனாக்க அதை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் தான் மூணாம் இடம். அப்ப மூணாம் இடம் வர ராகு என்ன பண்ணுவாரு? முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நீங்க கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, உங்களுடைய விளம்பரம் வர்றது பாருங்க. இந்த மாதிரி மூன்றாம் இடத்துல, அதாவது ரிவர்ஸ்ல மூன்றாம் இடத்துல ராகு அப்படின்னா விளம்பரம் பெருசாகும். இன்னைக்கு பாருங்க பாருங்க கோவில்பட்டில இருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்களா, இப்போ வந்து திருநெல்வேலியில இருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்களா, இப்ப எல்லா தூரத்தையும் பாருங்க, பெரிய பெரிய பாரு, மோகனூர்ல இருந்து இங்க இருந்து எவ்வளவு தூரம் தெரியுங்களா? ஐயா வடிவேல் ஐயா வந்திருக்காரா, அப்புறம் நன்மணி ஐயா மதுரையில இருந்து வந்திருக்காரா, ஐயா பாரு திருச்சியில இருந்து வந்திருக்காரு. இதெல்லாம் ரொம்ப தூரம். அப்ப காரணம் என்ன? உங்களுடைய விளம்பரம் பெருசாகிறதுன்னு கேட்டா பதினொன்னுல ராகு இருந்தாலும் விளம்பரம் தான், அப்படியே கிளாக் வயசுல மூணுல இருந்தாலும் விளம்பரம் தான். இந்த விளம்பரம் தோல்வி ஆகாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நாலாம் இடம் ரிவேஸ்ல நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பாருங்க, அது வந்து தாய் ஸ்தானம் சொல்லுவாங்க. தாய் ஸ்தானத்துல என்ன பண்ண தெரியுங்களா? தாய் வந்து பிரம்மாண்டமா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, அறிவா இருப்பாங்க. பாருங்க, சும்மா ஒல்லியா லீனாலாம் இருக்க மாட்டாங்க, சும்மா நச்சுன்னு அழகா இருப்பாங்க. அந்த தாய் ஸ்தானம் நாலாம் இடத்துல. அதே மாதிரி வேணா பணம் கட்டுக்கட்டா வரும், மறைச்சி வைப்பாங்க, சரிங்களா? அடுத்தது அவங்களே கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. லேடிஸா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரிதான், அவங்களே கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அது மூலியம் மறைமுகமா பணம் வரும். குடும்பத்துல அவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, ஆனா யாருக்கும் காட்ட மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, ஆனா பணம் இருக்கும், சரிங்களா? இவங்களுக்கு பேர் தான் கருப்பு பணம். இதை வந்து சனியை சொல்லுவாங்க கருப்பு பணம்னு சொல்லிட்டு. ஆனா ராகு நாலாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த வீட்டு அதிபதி தாயார் வந்து கண்டிப்பா பணத்தை மறைச்சு வச்சிருவாங்க, கணக்கு காட்ட மாட்டாங்க, வீட்டுக்கே சொல்ல மாட்டாங்க, அது மாதிரி இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் வாங்க. ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க, பூர்வ ஜென்மம் புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. பாருங்க, அந்த குழந்தைங்க சிறப்பா படிச்சிருக்கும். ராகு பத்தி எல்லாம் தப்பு தப்பா சொல்லக்கூடாது. அந்த குழந்தைங்க நல்லா சிறப்பா படி, எப்படி படிக்கும்? வெளிநாட்டுல படிக்கும், இல்லைன்னா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கும், பெருங்கல்வி படிக்கும். பாருங்க, ஒரு ஒரு உலகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரி வாங்கியிருக்காரு. அவர் பேர் எனக்கு நினைவு வரல. அப்ப காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு டிகிரி படிக்கிறவங்க ஒரு டிகிரி படிச்சினாக்கா ரெண்டு டிகிரி சேர்த்து ஏற்றலாம், ரெண்டு டிகிரி பட்டம் வாங்கினாக்கா அப்படியே நாலு டிகிரி படிக்கலாம், டபுள் டபுளா மாத்தி மாத்தி படிக்கலாம். அப்ப இது மாதிரி படிச்சா டிகிரி படிச்சு முடிச்சிருவாங்க. கரெக்டா நாற்பத்தி ரெண்டு வயசுல அவர் வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரி முடிச்சிருக்காரு, சரிங்களா? அது மாதிரி இந்த ராகு பண்ற வேலையை வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது, அவ்வளவு பிரகாசமா இருக்கும், சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல ராகு, இதை நீங்க ரைட்லயும் சொல்லுவீங்க, இப்ப நான் லெப்ட்ல சொல்றேன். ஆறாம் இடத்துல ராகு இருந்தா பாருங்க, இந்த நோய் எதிரி கடன் சொல்றோம் பாத்தீங்களா, இதெல்லாம் இருக்கோ இருக்காது, உனக்கு வர்றது பூரா வருமானமா இருக்கும். எங்க போனாலும் உனக்கு சென்ற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை பூரா ராகு கொடுப்பாருங்க. அப்படியே ரிவேஸ் அடிக்க வேண்டியதான். இந்த ரிவேஸ்ல யாரும் நீங்க வந்து ஆஹ் ஜாதகம் சொல்றீங்களா என்னன்னு தெரியாது, அதுக்கெல்லாம் நான் ஆர்குமெண்ட் சொல்ல வரல. அடுத்து ஏழுல ராகு, இதை நல்லா புரிஞ்சுங்க. அப்படியே ஏழுல ராகு தான் வச்சுங்களேன், இதை பாருங்க, ஆணா இருந்தா ஏழுல ராகு இருந்தா சிறப்பு. ஏன் சிறப்புன்னு என்ன பாருங்க, ஆண் உறுப்பு பெரிதா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது இருந்துன்னு வச்சுங்க, அந்த பொண்ணுக்கு சிறப்பு. ஏன் சிறப்புனாக்கா பெண் உறுப்பு சிறியதா இருக்கும். அப்ப இவர்கள் ரெண்டு பேரையும் திருமணத்துல இணைச்சிங்கன்னு வச்சுங்களா, அவ்வளோ அழகான ஒரு இன்பமான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பா நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு மர்மமான பேச்சுகள் இது. அடுத்தது எட்டுல ராகுன்னு வச்சுக்கோங்க, ரிவேஸ்லேயே தான் வரேன். இந்த எட்டாம் இடத்துல ராகு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆயில் காப்பீடு சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னா ஒரு விபத்துக்கு நீங்க காப்பீடு போடுறீங்கன்னா நீங்க ஒரு கோடி ரூபா போடுவீங்க. ஆனா ஒரு கோடி ரூபாயில என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் ராகு இருந்ததுன்னா கம்மியா வர பணத்தை அதிகமா போடுவாங்க. இப்ப எவ்வளோ, ஒரு பத்து லட்சம் குறைப்பாங்க, இல்ல இருபது லட்சம் குறைப்பாங்க. அதே வேற என்ன கிரகம் இருந்துன்னு வச்சுங்க, இல்ல கிரகம் இல்லைன்னு வச்சுங்களா, அவங்க எவ்வளவு தெரியுமா போடுவாங்க, வெறும் இருபத்தஞ்சு லட்சம் போடுவாங்க, இல்லைன்னா பாஞ்சு லட்சம் போடுவாங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு போட்டு எங்க போய் நிற்கும், இப்படி நிற்கும். அதே ராகு இருந்தாருன்னா அதை பிரம்மாண்டமா வாங்கி மாறி கொடுக்கும், அதான் காப்பீடு. அதுக்கப்புறம் பாருங்க, ஒன்பதுல ராகு இருந்துன்னா இப்ப சொல்லிட்டு போனார் பாருங்க, பணப்பரஸ்தானம், நம்ம பாக்கியஸ்தானம், நம்ம தந்தை சொத்துலாம் வச்சிருவாங்க இல்லையா. கண்டிப்பா உங்க தந்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கோச்சிக்காதீங்க, எப்படியாவது எதாவது ஏமாத்தி சூதுல ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் செய்து உனக்காக பணம் கண்டிப்பா சேர்த்து வச்சிருப்பாரு. அதை அப்ப தர மாட்டாரு, அவர் போகுங்கால தான் கொடுப்பாரு. அது வரைக்கும் மறைமுகமா தான் இருக்கும் இந்த பணம். அடுத்தது பாருங்க, பத்தாம் இடம், அதை வந்து நம்ம கர்மஸ்தானம் சொல்லுவோம். பத்துல ராகு இருந்தாருன்னு வச்சுங்களா, இதை நம்ம என்ன சொல்லுவோம், ரைட் சைட்ல வரும்போது பத்துல ஒரு பாய் இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா. பத்துல பாய் இருந்தா பயந்து பயந்து தான் சாகணும். அதாவது தொழில் வந்து பிரம்மாண்டமா இருக்கும், ஆள் வந்து வேலை செய்யும், உங்களுக்கு பயம் என்ற அச்சமே இருக்காது. பார்த்தா நீங்க பார்த்தீங்கன்னா லீனா இருப்பான், பட்டார்னு அடிப்பான். வேலையை சரியா செய்யலன்னா. ஒரு மெக்கானிக் வந்து வேலை பார்த்தா, என்ன நீ சம்பளம் வாங்கின, நீ சரியா வேலை செய்யல, மிஷின் இந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப பாரு எனக்கு புழை கெட்டு போச்சுன்னு கேட்பான். இந்த பத்துல ராகு இருந்தா இதை வந்து நம்ம செவ்வாயை சொல்லுவோம், இது ராகு எடுத்துக்கணும் அப்படியே. அதுக்கப்புறம் பாருங்க, பதினொன்னாம் தானே, பதினொன்னு சொல்லவே தேவையில்ல. நீ மானு வீட்டுல உட்காந்துருக்கலாம், நீ யார ஆள் போட இதை நம்பி வேலை செய்வான் உனக்கு பயந்துக்கின்னு வந்தாருன்னா ஓனர் வந்து கேள்வி கேட்பாரு, நீங்க வந்து இது மாதிரிலாம் பண்ண முடியாது, அதனால கரெக்டாக வேலை சூப்பர்வைசர் கரெக்டாக வேலை வாங்குவார், அதுல இருக்கிற டிஎஸ்எம் வந்து அவரு கரெக்டாக வேலை வாங்குவார், பர்சனல் மேனேஜர் வந்து அவரும் கரெக்டாக வேலை வாங்குவார், கரெக்டாக கணக்கு காமிப்பாங்க, எல்லா ஆளும் வேலை செய்வாங்க. அதே மாதிரி பன்னெண்டுல ராகுன்னு சொன்னோம் இல்லையா, அதே பன்னெண்டுல ராகு தானே வச்சு கரெக்டாக ரெண்டுல வந்து நிற்கும், ரிவேஸ்ல ரெண்டுல வந்து நிற்கும். பாருங்க, பணப்பரஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு நாலு எட்டு பதினொன்னு பணப்பரசானம் சொல்லுவோம் இல்லையா? அந்த ரெண்டாம் இடம் பதினெட்டு வந்து பாருங்க, பன்னெண்டு பணப்பிரசானம் வந்துட்டு பாத்தீங்களா ராகுடைய பலனுக்கு. அப்ப என்ன பண்ணும்? ராகு வந்து பிரம்மாண்டமாக கொடுக்கும். அப்ப அந்த குடும்பத்துல திருமணமான பொண்ணோ இல்ல அவங்க குடும்பத்தாரோ வசதி வாய்ப்பா இருப்பாங்க. எங்க போனாலும் சரி அந்த ரெண்டாம் இடத்துடைய வருமானம் குறையவே குறையாது. ராகு ரெண்டுல இருந்ததுன்னா அவ்வளவு பணம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க என்னென்ன வேலை செய்யலாம்னு தெரியுங்களா? பாருங்க, கருவாடு விற்கலாம், கறி விற்கலாம், கசாப்பு கடை வைக்கலாம். அதே மாதிரி இந்த ஹோட்டல்ல வந்து நான்வெஜ் விற்கிற மாதிரி ஹோட்டல் வச்சுக்கின்னு சிறப்பாக செய்யலாம். இதெல்லாம் வந்து ராகுடைய வேலைங்க. இதுதான் நான் பத்துல ராகு இருந்தால் அதுதான் சொல்லுவேன் எல்லாருக்கும். கருவாடு வீங்கன்னு சொல்லுவேன், நீங்க வந்து கறி வீங்கன்னு சொல்லுவேன். நீங்க வந்து கசாப்பு கடை வச்சுக்கோங்க, ஏன் நான் வெட்ட மாட்டேன், நீ வெட்ட தேவையில்ல, ஆளை விட்டு வச்சு நீ வேலை செய், நீ காலையில கொஞ்சம் காசு வாங்கி போடு, அப்ப சிறப்பா இருக்கும். இதே மாதிரி நடந்திருக்கு. அதனால இது வரைக்கும் எனக்கு டைம் இல்லை, இன்னும் என்ன உள்ள உள்ள வந்து நேராக பூந்து போயிட்டே இருப்பேன். அதனால அடுத்தவங்களாம் பேசுறதுக்காக இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த ஜோதிட சங்கத்திற்கு நன்றி கூறி மீண்டும் சந்திப்போம் என்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன். எனது உயிரின் பெயர் கப்பியாமொழியோர். எனது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். எனது கைபேசி எண் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தாறு இருபத்தி ஒன்பது சுழியம் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. ஏதேனும் குறை நிறைகள் இருந்தா கேட்கறவங்க கேளுங்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரை வழங்கிய ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு நம்ம சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ராசிக்கு பன்னெண்டுல ராகு.